ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவை பாசுரங்களை நாம சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு மார்கழியினுடைய 27வது நாள், கூடார வெள்ளி என்று சொல்லக்கூடிய அழகான இந்த நாள்ல முதல்ல மாணிக்க வாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வருவோம். அதற்கு பிறகு அது நமக்கு காட்டக்கூடிய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத சிந்திக்கலாம்.
அது பழ சுவையென அமுதென அறிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்து அருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோசமங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணி கொள்ளுமாறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இன்றைய பாடல்ல மாணிக்க வாசகர் சொல்கிறார், 30 முக்கோடி தேவர்களுக்கு கூட நீ அரியவனாகத்தான் இருக்கிறாய். உன்னை தேவர்கள் அறிந்து கொள்ளுவது கூட மிக கடினம். ஆனால் ஒரு சாதாரண மனிதனாக இருக்கின்ற நான் உன்னை எப்படி முழுமையாக அறிந்து கொள்வது? தேவர்களுக்கே ஒரு விஷயம் கஷ்டம் அப்படின்னா மனிதர்களுக்கு அது எவ்வளவு சுலபமாவா இருக்க போகுது? கிடையாது. தேவர்களாலே உன்னை அறிய முடியல. அவங்களே மேலே தேடி கீழே தேடி உன்னை வேதங்களால் தேடி பல இடங்கள்ல தேடி காண முடியாம கஷ்டப்பட்டு துன்பப்படுறாங்க. ஒரு சாதாரண அற்பமான மனிதன் நான் எப்படி உன்னை அடைந்து விடுவேன்? ஆக பெரும் தெய்வமாக நிற்கின்ற கடவுளே, அவ்வளவு சுலபமாக உன்னை என்னால் அடைய முடியாது. இப்போ உன்னை என்னால் அடைய முடியாது அப்படின்றதுக்காக நான் விட்டுட்டு போயிட முடியுமா? போக முடியாது. அதனால நான் ஒரு யோசனை வச்சிருக்கிறேன், அதை நான் உன்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சுவாமி கிட்ட விண்ணப்பம் பண்றார். என்ன சொல்றாரு? நான் உன் முன்னாடி வந்து நின்னுடுறேன், உனக்கு நான் ஆட்பட்டு விடுகிறேன், நீ என்னை வச்சு என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை நீயே பண்ணிக்கோ அப்படிங்கிறார். எது எமை பணி கொள்ளுமாறு, எனக்கு என்ன வேலை கொடுக்கணும், என்னை என்ன செய்ய வைக்கணும் அப்படிங்கிறத நான் உன்கிட்ட கேட்க எனக்கு தெரியாது. ஏன்னா உன்னை என்னால் புரிஞ்சுக்கிட்டாதான் நான் கேட்க முடியும். அதுவே எனக்கு கஷ்டமே. உன்னை அடைவதே எனக்கு கடினமாக இருக்கிறது. ஆனால் நீ என்னை அடைவது மிக சுலபம். நீ வந்து சாதாரணமாக எளிமையாக இருக்கிற என்ன உனக்கு என்ன வேலை செய்யணும்னு ஏவி விட்டாலும் நான் செஞ்சிருவேன். அதனால என்னை நீ பணி கொண்டு விடு. எனக்கு எது சௌகரியம், எது தேவை, எது எனக்கு கொடுக்கணும், எது எனக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நீயே முடிவு பண்ணிக்கோ. எது எமை பணி கொள்ளுமாறு என்னை நீ ஏற்றுக்கொண்டு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு விண்ணப்பம் பண்றார். நாமளும் இதே மாதிரி கடவுளை கும்பிட்டா எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம கடவுள்கிட்ட போய் நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், எனக்கு அது வேணும் இது வேணும்னு நாமளே எல்லாத்தையும் தேடிக்கிட்டு நாமளே எல்லாத்தையும் முடிவு பண்ணிக்கிட்டு நாமளே இதை கொடு அப்படின்னு கடவுள் முன்னாடி போய் நின்று கேட்கறத விட, நான் வந்துட்டேன், நான் உன்னை சரணடைஞ்சிட்டேன், நான் உன்கிட்ட திருவடியில தஞ்சம் என நிற்கிறேன். என்னை வச்சு இந்த உலகத்துல என்ன செய்யணும்னு நீ நினைக்கிறியோ நீ செஞ்சுக்கோ. எனக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எனக்கு எப்படி அந்த தகுதி எனக்கு இருக்கா என்ன? எனக்கு அந்த தகுதியே கிடையாது. அதனால என்னை வைத்து என்ன செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை நீ செய்து கொள். எனக்கு என்ன பணி தர வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த பணியை நீ தந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணினா அது கொஞ்சம் வித்தியாசமா தானே இருக்கு. அது கூட சுகமான பிரார்த்தனையாக இருக்கும். மாணிக்க வாசகர் நமக்கு காட்டக்கூடிய நல்ல தூய்மையான வழி இந்த வழி. ஆக உனக்கெது சரி எனப்படுகிறதோ அவ்வழியில் என்னை நீ வழிநடத்தி கொள் அப்படின்னு இறைவன் கிட்ட முழுமையாக சரணாகதி அடையக்கூடிய ஒரு தத்துவத்தை இந்த பாடல்ல நமக்கு காட்டுகின்றார். இன்றைய ஆண்டாள் நாச்சியாரினுடைய திருப்பாவை பாசுரம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பாதி நேத்தே நம்ம பார்த்துட்டோம். ஆனாலும் இன்றைய பாசுரம் ஒரு அழகான பாசுரம். பாசுரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம், அதற்கு பிறகு அதனுடைய பொருளை பார்க்கலாம்.
கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
இன்றைய பாடல் ஒரு அழகான பாடல். கூடாததையெல்லாம் வெல்லக்கூடிய கோவிந்தனாக விளங்குகின்ற பெருமாளே அப்படின்னு இன்றைய பாசுரத்தை ஆரம்பிக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். கூடாதவர்களையும் கூடாத எண்ணங்களையும் கூடாத நட்பையும் கூடாத செயல்களையும் நாம் தள்ளி வைத்து விட்டோமே ஆனால் நன்மை நம்மிடத்தில் நிலைத்து நிற்கும். அதை யார் நமக்கு தரணும்? கோவிந்தன் தான் தரணும். அந்த கோவிந்தா, உன்னை நான் உள்ளன்போடு வழிபடுகிறேன், உனக்கு ஒரு தகவல் சொல்லுகிறேன். இந்த பாடல்ல சொல்றார் பாருங்க நாச்சியார், பொருள் இல்லையெனில் இந்த உலகத்தில் யாரும் நம்மை மதிக்க மாட்டார்கள். இந்த உலகத்துல கையில பணம் இல்லை அப்படின்னு சொல்லி பாருங்க, எந்த உறவுகளும் மதிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறதே கிடையாது. ஒரு பணத்தையும் பொருளையும் பிரதானமாக கொண்டு இந்த உலகம் என்னை எடை போடுமானால் அந்த பொருளையும் பணத்தையும் எனக்கு யார் கொடுக்கணும்? நீ தான் கொடுக்கணும். என்னென்ன வேணும்? ஆண்டாள் நாச்சியார் ஒரு பெரிய அணிகலத்தினுடைய பட்டியலையே இதுல நமக்கு கொடுக்கிறார் அப்படின்னு தான் சொல்றார். சூடகம், கைவளை அப்படின்னு ஒவ்வொரு வகையான ஆபரணங்களையும் சொல்லி, ஆடை அணிகலன்கள் இது எல்லாத்தையும் நீ தானே தர்ற. நாங்க இதை யார்கிட்ட போய் கேட்க முடியும்? உங்ககிட்ட தானே கேட்க முடியும். அதனால நீ தர்ற, நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். பதிலாக நாங்கள் உனக்கு என்ன செய்கின்றோம்? நல்ல பால் சோறு, அதுல நெய் ஊத்தி நல்ல இனிப்பு போட்டு அதை நல்லா உனக்கு ஒரு பொங்கலாக்கி அதை சுட சுட தயார் பண்ணி வச்சிருக்கிறோம். அதை ஏத்துக்கிறதுக்கு நீ வா.
எங்களோடு வந்து கூடி சேர்ந்து அதை உண்டு விடு. அதுதான் இந்த நாளினுடைய பாசுரத்தின் சிறப்பு. இந்த உலகத்துல பிரிவினைகள் அப்படிங்கிறது நிறைய இருந்தால் கூட அந்த பிரிவினைக்கு ஆட்படுத்தாது எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உறவுகளோடு இருந்து ஒற்றுமையாக கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எல்லாருக்கும் மன மகிழ்ச்சி தரும்படி ஒரு நல்ல சூழல்ல இந்த நாள் நமக்கு செல்லணும் அப்படிங்கிறத நாச்சியார் ரொம்ப அழகா இந்த பாசுரத்துல நமக்கு பதிவு செய்து காட்டியிருக்கின்றார். அதனால இன்றைக்கு கூடார வெள்ளி எல்லாரும் நான் நேத்திக்கே தகவல் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அதன்படி செய்யறதுக்கு தயார் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். நிறைய பேர் சாமியே கும்பிட்டு இருந்திருக்கலாம் இந்த காலை நேரத்திலேயே. அதனால இன்னைக்கு வழிபாடு செய்தவர்களுக்கும் இனிமேல் செய்ய போகின்றவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைய பேர் இன்னைக்கு மட்டும் புதுசா நாங்க கேட்கிறோம், நேற்று என்னமா சொன்னீங்க அப்படின்னா இன்னைக்கு கூடார வெள்ளி எப்படி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நேற்றைய பாசுரத்துல சிறப்பு தகவலா சொல்லியிருக்கிறேன். பார்க்காதவங்க அதை போய் பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கு என்ன சிறப்பு தகவல் அப்படிங்கிறத பார்க்கலாம். இத்தனை விரதங்களும் நமக்கு எதற்காக வைக்கப்பட்டது அப்படிங்கிறத பத்தி தான் இன்றைய சிறப்பு பதிவுல நம்ம பார்க்க இருக்கின்றோம். பொதுவா நம்முடைய சமயத்துல நீங்க பாருங்க, நிறைய விரதங்கள் உண்டு. பிள்ளையாருக்கு ஆரம்பிச்சோம் அப்படின்னா சதுர்த்தி விரதம், சங்கடகர சதுர்த்தி விரதம், ஆவணி மாசத்துல வர சதுர்த்தி விரதம், இது இல்லாம விநாயகருக்குன்னு பல சிறப்பு நாட்கள் வருது, அதுல இருக்கக்கூடிய விரதம். முருகனுக்கு எடுத்தீங்கன்னா தைப்பூசம், விசாகம், பங்குனி உத்தரம், அதுக்கப்புறமா ஒவ்வொரு மாதத்திலேயும் வரக்கூடிய சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, இப்படி ஏகப்பட்ட விரதம். சிவபெருமானுக்கு அநேகமான விரதங்கள், பிரதோஷம், அதோட சேர்த்து நமக்கு வரக்கூடிய சோமவார விரதம், இப்படி ஏகப்பட்ட விரதங்கள் இருக்கு. அம்பாளுக்கு கேட்கவே வேண்டாம். ஒவ்வொரு கடவுளுக்கும் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். பெருமாளுக்கு, அம்பாளுக்கு, எல்லாருக்கும் ஏகப்பட்ட விரத தினங்கள் வருது. இந்த எல்லா விரதத்தையும் நாங்கள் கடைபிடிக்க முடியுமா? இவ்வளோ விரதம் நமக்கு ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருக்கோம். அது எதுக்கு அப்படிங்கிறத இன்றைய பதிவில் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்துறேன். விரதம் அப்படிங்கிறது நம்முடைய சௌகரியத்திற்கு ஏற்ப நாம் வழிபாட்டை செய்து கொள்ளக்கூடிய சூழல், காலம் எல்லாம் ஒத்து வரும்போது அது மிகச் சிறப்பானதாக அந்த நாள்ல அமைஞ்சிரும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்க எடுத்துக்கோங்களேன், மாங்கல்ய கயிறு மாத்துறது அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள் இருக்கு? நாம இருக்கிற ஊர்ல நாம வழிபடக்கூடிய கோவில்ல திருக்கல்யாணம் நடந்ததுன்னா அன்னைக்கு நம்ம மாத்திரலாம். அது இல்லாம நமக்கு ஒவ்வொரு ஆண்டு வரக்கூடிய வரலட்சுமி நோம்புல மாத்தலாம், திருவாதிரை நோம்புல மாத்தலாம், இல்லைன்னா காரடையான் நோன்பு அந்த நோம்புலையும் நம்ம மாத்தலாம், மாசி மாசத்துல நம்ம மாத்தலாம். இப்படி நிறைய நாட்கள் நமக்கு வருது. ஒரு சாதாரணமா நான் சொல்றேன், ஒரு திருமாங்கல்ய சரடு மாத்துறதுக்கு. சரிம்மா, இவ்வளோ நாள்லையும் நாங்க மாத்தணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கிடையாது. எப்பயுமே நான் ஒவ்வொரு பதிவு சொல்லும் போது உங்களுக்கு சொல்றேன், இதுல நீங்க தேர்வு பண்ணிக்கோங்க.
இப்போ என்னுடைய வழக்கம் என்ன அப்படிங்கிறத நான் தான் தீர்மானம் பண்ணணும். என்னுடைய குடும்ப வழக்கம் என்ன, என் மாமனார் வீட்டு வழக்கம் என்ன, எங்க மாமியார் என்ன கடைப்பிடிச்சாங்களோ அதைத்தான் நான் கடைபிடிக்க முடியும். நான் போய் இன்னொரு நாள்ல நான் போய் தாலி சரடு மாத்திக்கிறேன், நான் இன்னொரு நாள்ல இந்த வழக்கத்தை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு என்னோட சௌகரியத்துக்கு நான் செஞ்சுக்க முடியாது. அதனால எனக்கு என்ன என்னுடைய பெரியோர்கள் வழிகாட்டுகிறார்களோ அதைத்தான் நான் கடைபிடிக்க முடியும். அதே போலத்தான் ஒவ்வொருத்தருக்கும் உங்க குடும்ப வழக்கம் என்னவோ அந்த நாள்ல அந்த விரதத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்ப தாலி சரடு மாத்துறதுக்கு வருஷத்துக்கு ஒரு 6 நாள் 7 நாள் இருக்குன்னாலும் ஒரு நாள் தேர்வு பண்ணலாம். வேணும்னா 2 நாள் நம்ம தேர்வு பண்ணிக்கலாம். அதுக்கு மேல அடிக்கடியும் கயிறு மாத்திட்டு இருக்க கூடாது. இப்ப குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு விரதம் இருக்கலாம் அப்படின்னா எவ்வளவு விரதம் இருக்கு. சஷ்டிக்கு விரதம் இருக்கலாம், வைகாசி விசாகம் இருக்கலாம், தைப்பூசம் இருக்கலாம், வார வாரம் நாம முருகப்பெருமானை நினைச்சு விரதம் இருக்கலாம். இது இல்லாம அம்பாளுக்கு வரக்கூடிய நாள் ஆடி பூரத்தன்னைக்கு நம்ம விரதம் இருக்கலாம். இந்த மாதிரி அநேகமான விரதங்கள் குழந்தைக்காக இருக்கு. இத்தனை விரதமும் எல்லாராலையும் இருக்க முடியுமா அப்படின்னா முடியாது இல்லை. ஒரு விரத நாள் அப்படின்னா அன்னைக்கு நம்ம சுத்தமா இருக்கணும், அன்னைக்கு தூய்மையாக இருந்து நம்ம வழிபாடு பண்ணணும். அன்னைக்கு வீட்டில் எந்த விதமான தீட்டும் இருக்கக்கூடாது, இறப்பு தீட்டு பிறப்பு தீட்டு இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் இது பொருந்துமா? இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, ஆடி போற தண்ணிக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னா ஆடி போற தண்ணிக்கு யாரோ ஒருத்தர் இறந்து போய் 30 நாள் முடியல, 16 நாள் கூட இன்னும் முடியல, விரதம் இருக்க முடியுமா? முடியாது. அப்ப அந்த அம்மா என்ன பண்ணணும், அந்த விரதத்தை விட்டுட்டு இன்னொரு நாள் எது குழந்தைக்கு உண்டான விரத நாள் வருதோ அன்னைக்கு பார்த்து விரதம் இருக்கணும். அப்புறம் அவங்க கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலையா இருக்கும், எங்கேயாவது ஊருக்கு போயிருப்பாங்க, இல்லைன்னா அன்னைக்கு வேற ஏதாவது அலுவல் காரணமாக வேறு வேலைகள் இருக்கும். அப்ப அவரவர் வாழ்க்கைக்கு எது சௌகரியமாக அமைகிறதோ அந்த விரதத்தை தேர்வு செய்து கொள்ளணும். ஒரே ஒரு நாளை கொடுத்துட்டு இந்த ஒரு நாள் தான், இதுக்கு மேல நாளே கிடையாது, எல்லாரும் இந்த ஒரே நாள்ல இருந்துக்கங்க அப்படின்னா உலக மக்கள் எல்லோருக்கும் அந்த ஒரு நாள் சரியா வருமா? வராதே. அவங்க அவங்களுக்கு சௌகரியமான நாள்ல தானே செய்து கொள்ள முடியும். அப்ப நம்முடைய சமயம் எவ்வளவு அருமையா நமக்கு வழிகாட்டி இருக்கு பாருங்க. இத்தனையும் இருக்கு, இதுல உங்களுக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கோங்க. நீங்க போற கடைக்கு போறீங்க, ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறீங்க அப்படின்னா அங்க போனா ஒரு காய் தான், இந்த காய் தான் இன்னைக்கு சாம்பார் வைக்கணும், இந்த காய் தான் இன்னைக்கு பொரியல் பண்ணணும், உலகமே எல்லாம் இந்த ஒரு நாள்ல இதைத்தான் செய்யணும், அதனால வேற எதுவும் நாங்க விற்க மாட்டோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? அதுல பலதரப்பட்ட பொருள்கள் இருக்கு, உங்களுக்கு எது சௌகரியமோ அதை நீங்க தேர்வு பண்ணிக்கங்க அப்படின்னு இதிலேயே இத்தனை தேர்வுக்கு நமக்கு வழி இருக்கும்போது வழிபாட்டுல ஏன் அப்படி இருக்கக்கூடாது? வழிபாடுகள்ல எல்லா வழிபாட்டையும் சொல்றோம், அதுல உங்களுக்கு எது சரியானதாக அமைகின்றதோ அந்த நாளை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதனால ஏன் இத்தனை வச்சாங்க, ஏன் இத்தனை வச்சாங்கன்னா எல்லாருக்கும் எல்லாம் சரியாக அந்த ஒரே நாளில் அமையாது. அதனால தான் இவ்வளவு விரதங்கள், இவ்வளவு வழிபாட்டு முறைகளை நம்முடைய பெரியவங்க சொன்னாங்க. இன்னைக்கு கூட பாருங்க, இன்னைக்கு 27வது நாள் கூடாரவெள்ளி அப்படிங்கிற ஒரு விரத நாள் தான். இன்னைக்கு யாராலையெல்லாம் இருக்க முடியுதோ அவங்கெல்லாம் இருக்கலாம். இன்னைக்கு ஒரு வேளை முடியலை அப்படின்னா என்ன பண்றது? வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மொத்தமா சேர்த்து பெருமாளை கும்பிட வேண்டியதுதான். ஆக நம்முடைய வாய்ப்பை நாம் தான் ஏற்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர ஏன் இத்தனை அப்படிங்கிற கேள்வி தேவையில்லாதது. இந்த கேள்வி இருக்கு அப்படின்னா அந்த கேள்விக்கு இன்னைக்கு பதில் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவை பதிகங்கள்ல உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.